அப்புறம் என்னப்பா ரன்னர் வின்னர் அறிவிச்சிருமா? ஏன்னா ஓட்டுகள் வர்ற ஸ்டைல பார்த்தா கண்டிப்பா அவங்க ரெண்டு பேருக்கு தான் ரன்னர் வின்னர் போகும் போல. அப்படிதான் எனக்கு ஃபீல் ஆகுது நண்பர்களே. போன வாரத்துக்கான ஓட்டு லிஸ்ட்ல பார்த்திருப்பீங்க யார் அதிகபட்ச ஓட்டுகளை வச்சிருந்தான்னு சொல்லிட்டு பயங்கரமான ஓட்டுகள், தொட முடியாத அளவுக்கு ஓட்டுகளை வச்சிருந்தாங்க. அதே மாதிரி அந்த நபர் எப்பவுமே நாமினேஷன் வந்து அந்த ஓட்டுகளை எடுத்துறாங்க. அதே மாதிரி இந்த வாரம் நாமினேஷன்ல ஒரு 13 பேர் இருக்காங்க. இந்த 13 பேர்லயுமே ஒரு ஆள் பயங்கரமான ஓட்டுகள் எடுத்துட்டு இருக்காங்க. சோ ரெண்டு பேரையும் வச்சு கம்பேர் பண்ணும்போது இந்த வீட்டுல இந்த ரெண்டு பேர் தான் அதிகபட்ச ஓட்டுகள் எடுக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும் எனக்கு தெரிஞ்சு சேமா நாமினேஷன் வந்தா கூட இவங்க ரெண்டு பேர் தான் ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த பிடிப்பாங்க போல. அப்ப இவங்க ரெண்டு பேருக்கு தான் கப்புன்னு சொல்லி இப்பவே கன்ஃபார்ம் பண்ணிடலாம் போல. அந்த அளவுக்கு ஓட்டுகள் வாங்குறாங்க. அவங்களுக்கு கீழே எத்தனை பேர் இருந்தாலும் சரி அவங்களோட அதிகபட்ச பர்சன்டேஜ்ல ஓட்டுகளை வாங்கிட்டு இருக்காங்க. சோ எனக்கு தெரிஞ்சு இப்பவே டிசைட் பண்ணப்பட்டது மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு அந்த ஃபீல் வந்துச்சான்னு தெரியல, எனக்கு இப்பவே ஃபீல் ஆகுது. பாத்துடலாமா? சோ வணக்கம் மக்களே. சோ இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையிலுக்கான ஓட்டுகள் முடிவை பாத்துடலாமா? ஏன்னா நேத்து நான் ஓட்டு லிஸ்ட்டை பத்தி வீடியோ போடவே இல்லை. ஏன்னு உங்களுக்கே தெரியும், நான் வெளியே இருந்தேன். ஸோ அதனால தான் காலங்காத்தால ஸ்டார்ட் பண்ணி விடுறேன். வேற ஒண்ணுமே இல்லை, நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். 13 பேர் நாமினேஷன்ல இருந்தாலும் Soundariya அவர்கள் நாமினேஷன்ல இருக்காங்க. கண்டிப்பா Soundariya அவர்களுக்கு தான் ஓட்டு வரும், நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அதே மாதிரி Soundariya தான் முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க. ஒரு 24,000 ஓட்டுகள். எனக்கு தெரிஞ்சு நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி அது 30,000 ஓட்டுகள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. அந்த லெவலுக்கு ஓட்டுகள் டபார் டிபார் டம் டிம்னு வந்துகிட்டே இருக்கு. 24,000 ஓட்டுகள் எடுத்து முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த வீட்டுக்குள்ள எதை பார்த்து மக்கள் ஓட்டு போடுறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கெஸ் இருக்கு. நான் கவனிச்ச வரத்துக்கு மேபி இவங்க அதிகபட்சமா ஃபன் பண்றாங்கன்னு தோணுது. இந்த வீட்டுக்குள்ள ஃபன் ஒரு ஆள்கிட்ட இருந்து அதிகமா வருதுன்னா எனக்கு தெரிஞ்ச வரத்துக்கு நம்ம Soundariya இருந்து மட்டும்தான் வருது. Soundariya கிட்ட இருந்து நிறைய ஃபன் வருது. ஏன்னா ஒரு டாஸ்க் கொடுத்தாலும் ஃபன்னா பண்றாங்க, ஒரு சண்டை இருந்தாலும் அந்த சண்டையில ஒரு ஃபன் பண்றாங்க. எவனா ஒருத்தன் எங்கேயா சண்டை போட்டு இருந்தாலும் இவங்க ஒரு ரியாக்ஷனை கொடுத்து ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தத்துல இந்த வீட்டுக்குள்ள வந்து ஒரு என்டர்டெய்னர் மாதிரி சுத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு மக்களுக்கு பிடிச்ச ஓட்டுகளை போட்டுட்டு இருக்காங்க எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நீங்க என்டர்டெய்னரா பாக்குறீங்களா இல்ல எந்த மாதிரி இல்ல நீங்க எந்த மாதிரி பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்துக்களை சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. ரெண்டாவது ஜெஃப்ரி பாத்தீங்கன்னா அவருமே ஒரு 13,000 ஓட்டுகள் எடுத்து ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. பரவாயில்லைங்க, ஜெஃப்ரி வந்து எத்தனை பேர் இருந்தாலும் அவன் பயங்கரமான ஓட்டுகள் எடுக்கிறான். ஸோ மக்கள் மத்தியில் ஒரு இடத்த பிடிச்சிட்டாங்கிறதான் உண்மை. நீங்க இன்னொன்னு சொல்லி ஆகணும், இப்ப ஜெஃப்ரிக்கும் ஆரம்பிப்பாங்க இந்த வாரம் பாருங்க. ஜெஃப்ரிக்கு பிஆர் இருக்கு, ஜெஃப்ரி பிஆர் ஓட்டுகள் எடுத்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஒரு சில தற்கொலை கூட்டங்கள் வந்து முட்டு கொடுக்கும். அந்த தற்கொலை கூட்டங்கள் யாருன்னு பார்த்தா யாரோ ஒருத்தரோட பிஆர் கூட்டமா இருப்பாங்க. சரியா? அதனால அதெல்லாம் மைண்ட் பண்ணிக்காதீங்க. நானும் இதுக்கப்புறம் அதை மைண்ட் பண்ணக்கூடாதுன்னு வச்சேன். இந்த ட்விட்டர் பக்கம் போய் சில பல விஷயங்களை பார்த்தாலே நம்மள மைண்ட் மண்டைய கழுவுற மாதிரி ஃபீல் ஆகுது. அதை மண்டைய கழுவ போட்டு தான் நேற்று ஒரு வீடியோ போட்டு மாட்டிக்கிட்டேன். அதை பத்தி லாஸ்ட் வீடியோ மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதனால ட்விட்டர் பக்கமோ இன்ஸ்டா பக்கமோ யாராவது ஒருத்தர் எதாவது கிளப்பி விட்டாங்கன்னா தயவுசெய்து நீங்க புரிஞ்சுக்காதீங்க. நீங்களே பார்த்து உங்களுக்கே ஓகேன்னு தோணுச்சுன்னா ஓட்டுகளை போடுங்க. ஓட்டுகள் வர்றது கரெக்டுன்னு தோணுச்சுன்னா கரெக்டுன்னு நினைச்சுக்கோங்க, தப்புன்னு நினைச்சுன்னா தப்புன்னு நினைச்சுக்கோங்க. ஆனா எவனா ஒருத்தன் ட்வீட் போட்டான்னு அந்த ட்விட்டை மட்டும் போய் நம்பாதீங்க நண்பர்களே, நம்பாதீங்க. பூரா போய் மேனிபுலேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எவன் ஜென்ரல் ஆடியன்ஸ் எவன் பியர்னே தெரிய மாட்டேங்குது. அந்த லெவலுக்கு இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஜெஃப்ரி வந்து ஒரு 13,000 ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காரு. ஸோ அடுத்ததா தீபக் அவர்கள், அவருமே ஒரு 11,000 ஓட்டுகள் எடுத்து மூணாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு தீபக் வந்து இந்த வாரம் ஏதோ கேமை மாத்தணும்னு நினைக்கிறார் நான் நினைக்கிறேன். ஏன்னா சில பல விஷயம் நம்மளால நோட் பண்ண முடியுது. ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் சாட்டர்டே சண்டே நடந்திருக்கு. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு கேமை மாத்துவாருன்னு தோணுது. பட் இருந்தாலுமே அவரை வந்து அவ்வளவு சீக்கிரத்தில் வெளியே விட மாட்டாங்க. அவர் சேனல் ப்ராடக்ட்டுங்க. அவர் இத்தனை வருஷமா அந்த சேனல்ல ஒர்க் பண்ணியிருக்காரு. கண்டிப்பா அவரெல்லாம் 80 நாள் 80 நாள் தீபக் எல்லாம் அசைக்க முடியாது. ஸோ மூணாவது இடத்துல தீபக் இருக்காரு. நாலாவது இடத்துல ஜாக்லின், அவங்களுமே ஒரு 9500 ஓட்டுகள் எடுத்து நாலாவது இடத்துல பிடிச்சிருக்காங்க. பரவாயில்லைங்க, பரவாயில்ல. ஜாக்லினுக்குலாம் ஓட்டுகள் பயங்கரமா வருதப்பா. 9000 ஓட்டுகள் எடுத்து நாலாவது இடத்த பிடிச்சிருக்காங்கன்னா என்ன மாதிரி விஷயம். இல்ல எனக்கு ஒரு விஷயம் சொல்ல முடியும். நான் வந்து ரெண்டாவது இடத்துல இருந்து ஜெஃப்ரியை பத்தி ஒன்று சொன்னேன்ல, ஒரு சில கூட்டங்கள் வந்து கண்டிப்பா ஜெஃப்ரி வந்து பிஆர் ஓட்டு, ஜெஃப்ரி இந்த மாதிரி பண்றான், ஜெஃப்ரி அந்த மாதிரி பண்றான்னு சொல்லி நெகட்டிவா கிளப்பி விடுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேபி இந்த நாலாவது இடத்துல இருக்க ஆட்களுக்கான ஆட்களா கூட இருக்கலாங்க, இருக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி ஆட்கள் தான் நான் கேள்விப்பட்டேன், நான் பார்த்த வரைக்கும் நான் கவனிச்சேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அஞ்சாவது இடத்துல ரஞ்சித் அவர்கள் 7000 ஓட்டுகள் எடுத்து அஞ்சாவது இடத்துல இருக்காங்க. அப்ப ரஞ்சித் இந்த வாரம் வெளியே விட மாட்டீங்களாடா? ரஞ்சித்தை விட மாட்டீங்களா? ஏண்டா அப்ப ரஞ்சித்தை வச்சு அவர் கடைசி வரத்துக்கு எதுவுமே பண்ணாம இந்த வீட்டுக்கு சும்மா தலையாட்டி பொம்மை மாதிரி இருந்து செல்லம் தங்கம்னு பேசி பேசி சர்வே ஆக போறாரு. நாங்க அதை பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்படித்தானே? அப்படித்தானே? ரைட்டா? ரைட்டு பாரு. எங்க இருந்து ஓட்டுகள் வந்து ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு. அஞ்சாவது இடத்துல ரஞ்சித் பிடிச்சிருக்காரு. ஆறாவது இடத்துல ஓட்ட சட்டை சத்யா இருக்காரு. யாரு? ஆறாவது இடத்துல நம்ம ஓட்ட சட்டை சத்யா இருக்காரு. ஆறாவது இடத்துல 6000 ஓட்டுகள் எடுத்திருக்காரு. ப்ரோ அவர் சட்டையை பத்தி பேச உங்களுக்கு என்ன ப்ரோன்னு கேட்டீங்கன்னா, ஐயா இல்ல ஐயா, அவங்க சைட்ல இருந்தா நிறைய பேர் பாருங்க அவரோட சட்டை ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குங்க, ஓட்ட சட்டை சத்யாங்க மாசுங்க அப்படின்ற மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. அதனால இந்த விஷயத்தை எடுத்து பேசுறேன், வேற ஒண்ணும் இல்ல. ஏன்னா சில பேர்லாம் பயங்கரமா அப்டேட் கொடுக்குறாங்க பேர்ல பயங்கரமா ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை நம்மளால கவனிக்க முடியுது. மேபி அவங்க சைட்ல யாராவது பர்சனலா வந்து பேசிட்டாங்களோ என்னமோ தெரியல, பயங்கரமா ப்ரொமோட் பண்றாங்க. இந்த ஓட்ட சட்டையை கூட வெறித்தனமா ப்ரொமோட் பண்றாங்க. ஓட்ட சட்டை சத்யா நீங்க ட்ரெண்ட் ஆயிருவீங்க போல அப்படின்னு மாதிரி. ஏண்டா அங்கிட்டு ஓட்ட சட்டை அது ஒரு வித்தியாசமா உங்களுக்கு ஃபீல் ஆகலையாடா? இருந்தாலும் நீங்க வந்து கேட்பீங்க, எவன் சட்டையை பத்தி பேச உனக்கு என்னடா ரைட்ஸ்ன்னு சொல்லிட்டு. எனக்கு ரைட்ஸ் எதுவும் இல்லை ப்ரோ, இருந்தாலுமே இவர் தானே சொன்னாரு இன்னொரு ஆளை பத்தி மேனஸ் எங்க இருக்கு, சட்டை துணி சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஆளை பத்தி சொன்னாங்கல்ல, Soundariya வை பத்தி. அப்படி இருக்கும்போது பெண்ணுக்கு ஒரு ரூல் சொன்னீங்கன்னா ஆணுக்கும் ஒரு ரூல் இருக்கணும்ல. Soundariya வை பத்தி சொல்றீங்க, அப்படி சொல்லும் போது நீங்களும் கொஞ்சம் கரெக்டா போடலாம். என்ன ப்ரோ இதுல என்ன ப்ரோ உங்களுக்கு தப்பா தோணுது என்ன ப்ரோன்னு வந்தீங்கன்னா தப்பு தான்யா. ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் பேசுற ஒரு நபர் இந்த மாதிரி ஓட்ட சட்டையை போடக்கூடாது. ஒரு மாதிரி டிஃபரெண்டா இருக்கே அந்த சட்டை பார்த்தா உங்களுக்கு எதுவும் தப்பா தோணல? தப்பா தோணுதோ இல்லையா, ஒரு மாதிரி என்ன சட்டை அது? தயவு செய்து சட்டையை மாத்தினேன். ஆறாவது இடத்துல உட்காந்துருக்கேன், தயவு செய்து சட்டையை மாத்தி இல்ல காணாம போயிருவேன். ஏழாவது இடத்துல தர்சிகாவா? என்னது 5700 ஓட்டுகள்? நோ, எங்க அக்கா 200% எப்படி நான் ஓட்டுகள் வருது ப்ரோ? எனக்கு புரியல ப்ரோ. எங்க அக்காவுக்கு எப்படி ப்ரோ இவ்வளவு ஓட்டுகள் வருது? 5700 ஓட்டுகள் எடுத்து எங்க அக்கா ஏழாவது இடத்த பிடிச்சிருக்காங்க. இருக்கு ப்ரோ, அப்ப ஏதோ இருக்கு. எங்க அக்கா 200% 200% சொல்லும் போதே நான் கணிச்சிருக்கணும். 200 அக்கா, தலைக்கு 200? சரி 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 சரிங்க சரிங்க. அப்ப ஏதோ இருக்குங்க, இவங்க சைட்ல ஏதோ இருக்கு. அப்ப நம்ம தேடி பார்ப்போம் கண்டென்ட் ஏதாவது கிடைக்குதான்னு சொல்லிட்டு. ஸோ தர்ஷிகா அவர்கள் ஏழாவது இடத்துல இருக்காங்க. எட்டாவது இடத்துல சாச்சன் அவர்கள். நான் வெஜ்ஜி, நான் வெஜ்ஜி, நான் வெஜ்ஜி, நான் வா வெஜ்ஜி, நான் வெஜ்ஜி. எட்டாவது இடத்துல நான் வெஜ்ஜி இருக்காங்க. ஒரு 3000 ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. ஒன்பதாவது இடத்துல யாருன்னு பார்த்தீங்கன்னா ராணவ் அவர்கள்.
3000 ஓட்டுகள். நான் சொன்னேன்ல ராணுவுக்கு வந்து ஓட்டுகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு ராணுவ தப்பிச்சிருவான். எனக்கு தெரிஞ்சு ராணுவ ஏதோ ஒரு வகையில் தப்பிச்சிருவான்னு எனக்கு ஃபீல் ஆகிட்டே இருக்காது. என்னன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ 7வது இடத்துல 9வது இடத்துல ராணுவ இருக்காப்புல. 10வது இடத்துல நம்ம சிவகுமார். 10வது இடத்துல சிவகுமார் ஒரு 1900 ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காரு. சிவகுமார்லாம் எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் கஷ்டம் தாங்க. அவர் சில பல விஷயங்கள் பண்றாரு, அது ரொம்ப தப்பா போற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அது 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 எந்த விஷயம்னா, நேற்றுக்கான அந்த டாஸ்க் விஷயம் இல்லை, அவர் வந்து ஒன்று பண்றாரு. இந்த வீட்டுக்குள்ள ஒரு நெகட்டிவே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் ஒரு வித்தியாசமா பேசிட்டு சுத்துறாரு. அந்த விஷயங்கள் வெளியே கண்டிப்பா நெகட்டிவா தான் வரும். ஏன்னா அவர் நெகட்டிவ் வெளியே வரக்கூடாதுன்னு நினைச்சு ஒரு கேம் ஆடுறாருன்னா ஒரு ஃபேக்கான கேம் ஆடுறாரு. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுக்குள்ள அவர் ஒருத்தட்ட கண்டென்ட் பண்ண ட்ரை பண்றாரு. ஆனா அந்த ஆளே மிகப்பெரிய கண்டென்ட். யாரே நம்ம ஜாக்லின். ஜாக்லின் அக்கா சும்மாவே கண்டென்ட் எல்லா கண்டென்ட்டும் தேடுவாங்க. ஜாக்லின் அக்காட்ட போயிட்டு சும்மா சும்மா இவன் கண்ணத்தை கிள்ளிட்டு இருக்கான். அது எப்ப பிரச்சனை ஆக போகுதுன்னு தெரியல. ஏன்னா முதல் தடவை கிள்ளும் போதே ஜாக்லின் அக்கா தட்டி விட்டாங்க, அது வேணான்னு சொல்லி. அவன் அப்பவும் கிள்ளிட்டு போயிட்டான். ரெண்டாவது தடவை நேத்தும் கவனிச்சிருப்பீங்க, ஒரு மாதிரி கிள்றான். ஜாக்லின் அக்கா மூஞ்சி மாறுது. மேபி எங்க அக்கா கண்டென்ட் ஆக்க போறாங்க, இவனுக்கு ரெட் கார்டு வாங்கி வீட்டுக்கு போறேன்னு எனக்கு தோணுது. ஸோ அடுத்ததா பார்த்தீங்கன்னா நம்ம 11வது இடத்துல நம்ம வர்ஷினி இருக்காங்க, 12வது இடத்துல நம்ம மஞ்சரி இருக்காங்க, 13வது இடத்துல நம்ம ரியா இருக்காங்க. ஸோ மொத்த ஒயில் கார்டுமே கீழே லைனா இருக்காங்க நண்பர்களே. லைனா 5 பேர் ஒயில் கார்டு தான் இருக்காங்க. டபுள் எவிக்ஷன் ஒன்று வரும்போது ஒயில் கார்டு 2 பேர் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு, அதிகமா இருக்கு. இது நமக்கு ஃபர்ஸ்டே தெரிஞ்சு வச்சிருந்தானே. ஒயில் கார்டு 6 பேர் எதுக்கு அனுப்புறாங்க? எதுக்கு அனுப்புறாங்க? வீட்டுக்குள்ள இருக்க மற்ற ஆட்களை காப்பாத்தி கொண்டு வர்றது தானே. நீங்கெல்லாம் யாரு தெரியுமா? நீங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு உதவ வந்து ஒரு உதவாளி, வேற ஒண்ணுமே இல்லை. உதவாளின்னா அது ஒரு வார்த்தை இருக்கானே, உதவிக்கு வந்த உதவியாளர், உதவியாளர் நீங்கெல்லாம், ஓகேவா? அவங்கள நாமினேஷன்ல இருந்து காப்பாத்தி விட போறீங்க, அதுதான் உண்மை. ஸோ மொத்தமா 5 பேர் கடைசி இடத்த பிடிச்சிருக்காங்க. அது எல்லாமே ஒயில் கார்டு. இதுல இந்த 13 பேர்ல யார் 2 பேர் வெளியே போனா கரெக்டா இருக்கும்னு சொல்லி உங்களுக்கான கருத்துக்கள் சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அடுத்த.